வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்லா கட்ரோடு தார் ரோடு பேஸில் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்க தென்னந்தோப்பு ப்ளஸ் மாந்தோப்பு அந்த மாதிரியான ஒரு தோட்டம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதனுடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து திருப்பூர் மாவட்டம். ஆனால் இப்படி ஈரோட்டிலிருந்து வந்தீங்கன்னா Muthur இருக்கு இல்லைங்களா, Muthur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகபட்சம் ஒரு நாலு கிலோமீட்டருங்க. சிவகிரி விளக்கேத்திலிருந்தெல்லாம் வந்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரு. நல்லா பக்காவாக நான் நின்று பேசிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த கட்டோடு தார் ரோடு பேஸ் மட்டுமே கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது அடிக்கு மேலே இருக்குதுங்க. நல்லா அருமையான தோட்டனே சொல்லாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் சின்னதாக ஒரு பண்ணை வீடு மாதிரி வந்துடுது. தனி கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸுங்க. அதுபோக தென்னை மரம், மாமரம் எல்லாமே காப்பில் நல்ல வருமானத்தோடு இருக்குங்க. ரேட்டுமே இந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இது ரீசனபிளான ரேட்டு தான். அதெல்லாம் என்னங்கிறது கடைசியில் சொல்கிறேன். வாங்க ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மொத்தம் எப்பயுமே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே சச்சதரமாக இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது மாமரங்க. மாங்காயுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லா இதுலேயுமே நல்லாவே மாங்காவே பிடிச்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா பல வகையான வெரைட்டிஸ் உள்ள எல்லாம் வச்சுருக்காங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது தென்னை மரம் எல்லாமே காய் மரமாகவே இருக்குங்க. எனக்கு பின்னாடி இருக்கிற பார்த்தீங்கன்னா தெரியும். வயசு எப்படி இருந்தாலும் கேரண்டியாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வயசான மரங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரம் தான். கிணறு, போரு எல்லாமே தனித்தனியாக வந்துடுதுங்க. பர்ஃபெக்டாக இருக்குன்னே சொல்லாங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண். அப்புறம் தோட்டம் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்காங்க. டோட்டலாகவே அப்படியே உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு மோட்டர் அமுத்தி விட்டோம்னா ட்ரிப் அங்கே வயல் வயலில் அப்படியே எல்லாமே பக்காவாக பாஞ்சிருதுங்க. நல்ல ஒரு வருமானத்தோடு இருக்குன்னே சொல்லாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த தனி கிணறுங்க. இதில் அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் போர் இருக்குங்க. நல்லா பக்காவான கிணறுனே சொல்லாங்க. தண்ணியுமே நல்லா ஊற்ற இருக்குது. டெய்லியுமே இறச்சி விட்றாங்க. போர்லேயுமே நல்லா அருமையான சப்ளை இருக்குங்க. இந்த ரெண்டரை ஏக்கருக்கு அருமையாக பாயுது. L B P பாசனம் அடிஷ்னலாக வந்துடுது.
தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குங்க. அதை தாண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு வருமானங்க. ஏன்னா இன்றைக்கி மாமரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காய் வர ஸ்டேஜுங்க. அதுலேயுமே நிறைய மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காய் நிறையாவே பிடிச்சி கிடக்குது. தென்னை மரமும் எல்லாம் அருமையான மரங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரம். ரெண்டுலையுமே ஒரு நல்ல வருமானம் இருக்குங்க.
அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட கட் ரோடு தார் ரோடு வந்து ஒரு முந்நூறு அடி கிடச்சிருதுங்க. தார் ரோடு பேஸும் முந்நூறு அடி கிடச்சிருது. நல்ல ஊர் ஓட்டின தோட்டம் தாங்க. அங்கங்கே ட்ரிப் இரிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி வாங்கி போட்டாலும் ஒரு நல்ல வேல்யூபிளான தோட்டங்க. ஏன்னா நமக்கு தனியாக கிணறு சர்வீஸ் எல்லாமே பக்காவாக நமக்கு வந்துடுதுங்க. இதனோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. அப்படியே ஓவராலாக ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அரௌண்ட் நம்ம பிரித்து கணக்கு போட்டோம்னா ஒரு எழுபது லட்சத்துக்கு மேலே வருங்க. பட் ரீசனபிளாக போகுதுங்க இன்றைக்கி இந்த ஏரியாலாம். பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு ரீசனபிள் ப்ரைஸுக்கு முடிச்சுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.